வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி குழம்புக்கு வந்து வல்லங்க போகலை, அதனால எங்களுக்கு மீன் கிடைக்கல. அதனால எங்கள் வீட்டிலையே நண்டு வலையில் வந்த பாறை கருவாட்டை கருவாடு போட்டு வச்சுருந்தோம் எங்கள் வீட்டில் குழம்புக்குண்டே. இன்றைக்கி பாறை கருவாட்டு குழம்பு தாங்க வைக்க போகிறேன். இப்போ நம்ம பாறை கருவாட்டை வெட்டி எடுத்துக்கிறோமோ. ஏன்னா நம்ம தண்ணியிலையோ வெந்நீலையோ தான் அலசி எடுத்துக்கிறோன்னு கருவாட்டை. ஏன்னா நம்ம உப்பு போட்டு தான் காய வச்சுருப்போம். இந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்கு அவ்வளோவா நாங்கள் உப்பு போட மாட்டோம். ஆனால் நல்லா அலசி எடுத்துகிட்டு தான் குழம்பு வைக்கணும். இப்போ வெட்டி எடுத்துக்கிறோம் பாறை கருவாட்டை. வாங்க, இப்படி பீஸ் பீஸாக வெட்டி தண்ணிக்குள்ளே ஊற போட்டுருவோம். இப்போ நல்லா பாறை கருவாட்டை நம்ம பீஸ் பீஸாக வெட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ பாருங்கள், அதில் மண்ணு கிண்ணு இருந்தாலும் சரி நல்லா ஊற போட்டுக்கிட்டோம். நல்லா அலசி எடுத்துக்கிருவோம்.
நீ அரிசி இல்லை இல்லை.
என் பேரனை பாருங்க சொல்கிறான், நல்லா அலசி எடுத்துருங்க ஆச்சின்ட்டு.
ஏய், நீ அரிசி என்ன?
ஆமாம், அலசி நல்லா எடுத்துறேன்னு கருவாட்டுக்கு. அப்போ தானே நீ சாப்பிடுவ கருவாடு.
சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டியா? சாப்பிடுவீல. நீங்கள் வெந்நி தண்ணி கூட ஊற்றி கருவாட்டை அலசிக்கிறலாம். எடுத்துக்கிட்டோம். இப்போ போய் குழம்ப கூட்டுவோம் வாங்க. இப்போ கருவாட்டு குழம்புக்கு ஒரு முருங்கைக்காய் ரெண்டு கத்திரிக்காய் இருக்குது, இதை வெட்டி போட்டுக்கிருவோம். நாங்கள் கருவாட்டு குழம்புக்கு வந்து இன்றைக்கி பாறை கருவாடு எடுத்துறதுனால நாங்கள் இன்றைக்கி மொச்சை போட்டு கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம்.
இந்த கொண்டு
கத்திரிக்காய் சொல்லு, கத்திரிக்காண்டு.
அட்டிக்கா
கத்திரிக்காய், மிளகா,
எல்லக்கா
மிளகாய்,
எல்லப்பா எங்கயா
வெங்காயம், முருங்கைக்காய்,
எங்கக்கா
ஆப்பிள்,
அப்பிலி ஆலந்திலு
ஆரஞ்சு, மாம்பழம்,
அம்மலு
பலாப்பழம்,
அப்பளம்
ஆரஞ்சு பழம்,
அரிசி பொண்ணு அச்சா அச்சா
திராட்சை, மாதுளை,
ஆமா ஆலா
மாதுளை பழம், திராட்சை பழம்.
ஆலப்பையா ஆ ஆசா.
நீ ஏபிசிடி சொல்லுவீங்களே,
நைட்டு ஏக்கு போட்டவன் நேக்கு பேட்டு ஏக்கு போய் ஐட்டு சாய்க்கும்.
சொல்லு. சொல்லு. ஏ உங்கள் ஊரில் போய் படிக்க போறியோ?
இங்க வைக்குமே அங்க வைக்குமே இங்க
இங்கேயா படிக்க போகிற? அப்போ பள்ளிக்கூடம் அன்னைக்கு போயிட்டு வேண்டான்னு சொன்னேன்.
நானும் ஓய்த்தவனுமே ஓய்த்தக்க வேணுமே.
போய் படிப்பியா நல்லா? கேக்கு குச்சி டப்பா ஆ நான் வாங்கி தரேன் ஆச்சி.
ம் நீ என்கிட்ட விட்டாப்பா.
நீ பள்ளிக்கூடம் போவியா?
ஆமாம், நான் போயம்மா.
ஆ சரி, நீ நல்லா படிக்கணுன்னே.
நான் போயிட்டு நான் வீட்டுக்கு வந்து நான் வருவேன்.
ஆ சரி, ஆ வீட்டில் வந்து நல்லா படிக்கணும், பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து. நம்ம குழம்புக்கு தேவையான பொருள்களை எல்லாம் வெட்டிக்கிடுவோம். இப்போ மஞ்சப்பொடி சேர்த்துக்கிடுவோம். இப்போ கரைச்சி வச்ச புளியை எடுத்துக்கிடுவோம். இப்போ அரைச்ச தேங்காவை சேர்த்துருவோம். தேங்காயில் வந்து சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடுலாம் சேர்த்தாச்சு. இப்போ குழம்பு மசாலா பொடி சேர்த்துருவோம்.
இல்லைம்மா அம்மா இல்லை இல்லை
நாங்கள் ஏற்கனவே மொச்சையை ஊற போட்டு அவிச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ மொச்சையும் சேர்த்துருவோம். அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். குழம்பு நல்லா கொதித்து காய்கறியெல்லாம் வெந்ததுக்கப்புறம் நம்ம கருவாட்டை சேர்த்துக்கிடுவோம்.
அம்மா வா அம்மா.
இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ அப்படியே குழம்ப தூக்கி அடுப்பில் வச்சுருவோம். நல்லா கொதித்து வெந்து வரட்டும் காய்கறியை. நம்ம அப்படியே அலசி வச்சுருக்கிற கருவாட்டை நம்ம சேர்த்துக்கிடுவோம் குழம்புல. இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கருவாட்டை சேர்த்துருவோம். நம்ம குழம்பு நல்லா கொதிச்சு கருவாடுலாம் நல்லா வெந்து காய்கறியெல்லாம் வெந்து குழம்பு வற்றி வரையும் நம்ம தாளிச்சுக்கிடுவோம். இப்போ குழம்புலாம் நல்லா வற்றி காய்கறியெல்லாம் வெந்து நல்லா கருவாட்டு குழம்பு வாசம் வந்துருச்சு. இப்போ தாளிச்சிருவோம். இப்போ வெந்தயம் தாளிப்புக்கு போட்டுக்கிடுவோம். சேர்த்துக்கிடுவோம்.
இன்றைக்கி மணக்க மணக்க இன்றைக்கி கருவாட்டு குழம்பு நான் தான் இருந்து சாப்பிட்றேன். எல்லோரும் பையா தான் சாப்பிடுவாங்க. சுட சுடங்க நல்லா கருவாட்டு குழம்பு நல்லா வாசங்க, நல்லா அங்கே வரைக்கும் மணக்கும் போல் நல்லா கருவாட்டு குழம்பு. எல்லாம் பாப்பாலாம் இங்கே தான், இங்கே உள்ள ஸ்கூலில் தான் பாப்பாவை இந்த வட்டம் சேர்த்துருக்குறோம். பாப்பா இங்கே உள்ள ஸ்கூலில் தான் படிக்க போகிறா. தம்பி மட்டும்தான் அங்கே மச்சான் வீட்டில் தங்கி படிக்க போகிறேன்னு சொல்லிட்டான். பாப்பா மட்டும் இங்கே இருந்து ஸ்கூல் போகிறா. எல்லோரும் குளிக்க போயிருக்காங்க கிணத்துக்கு. நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன், அதனால சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நல்லா மொச்சையெல்லாம் போட்டு நல்ல ஒரு வாசத்தோட கருவாட்டு குழம்புங்க இன்னைக்கு. கருவாடை பாருங்கள், நம்ம பீஸ் பீஸாக வெட்டி போட்டோம், அப்படியே உடையாமலே குழம்புல வந்திருக்கு கருவாடு. நல்லா மொச்சையெல்லாம் நல்லா குழம்புல வெந்து நல்லா டேஸ்ட்டாக உப்பு காரம் சாரம்லாம் இறங்கிங்க. குழம்பே வேறு லெவல்னு தான் சொல்லலாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கருவாட்டு குழம்ப நாளைக்கும் சுட வச்சு பழைய கஞ்சிக்கு குடித்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா அருமையான சாப்பாடுங்க இன்னைக்கு. மொச்சையெல்லாம் பாருங்கள் நல்லா வெந்து நல்லா உப்பு அந்த மொச்சையில் பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. கருவாட்டு குழம்புக்குள்ளே போட்டு சாப்பிடும்போதே அருமை. நீங்களும் இந்த மாதிரி குடும்பத்தோடு சேர்ந்து கருவாட்டு குழம்பு வச்சு நல்லா மணக்க மணக்க சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.